இப்போ பார்த்தோன்னா நம்ம நம்ம முத்து வந்து காரை இடிச்சது வந்து அருள் வந்து என்ன செய்யணும் நம்பவே இல்லை. ஒரு போலீஸ் என்ன செய்யணும், இந்த காரை போய் ஓட்டி பார்த்துட்டு வாங்க அப்படின்மே ஓட்டி போய் அவர் ஏதோ மதுல இடித்து கையை கட்டை போட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாரு. வந்து எல்லா உண்மையும் சொல்லாமே இப்போதைக்கு நீங்கள் இங்கே யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், ஏன்னா முத்தோட இது கேன்சல் பண்ணியாச்சு, ரைச லைசன்ஸை வந்து ஆறு மாதத்துக்கு, அப்போனா தான் அவனோட கொட்டம்லாம் அடங்கும், இப்போ நம்ம உடனே நம்ம சொன்னோம்னா அவன் ரொம்ப எகிரிட்டு சண்டைக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்து வந்து என்ன செய்கிறாங்கன்னா இதை வந்து பார்த்துறாரு. இந்த கட்டு போட்டிருக்கிறத கட்டு போட்டிருக்கிறப்ப என்னாச்சு ஏதாச்சுன்றப்ப அவர் வந்து அப்படியே உளர்றாரு. உண்மையை சொல்லுங்க அப்படின்றப்ப எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து இந்த அருள்கிட்ட போய் ஏன் இந்த விஷயத்தை இதை வந்து கேன்சல் பண்ணீங்கல்ல லைசன்ஸை, உடனே எனக்கு கொடுங்க, இந்த விஷயத்தை ஏன் சொல்லலைன்னு சொல்லுமே போலீஸ் எல்லாருமே அருளை வந்து திட்டுறாங்க. நீ தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம், வேணுமணிக்கே முத்து மேலே நீ தான் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரும் கிடச்சிருது, லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆனது திருப்பி லைசன்ஸ் கிடச்சிருது. அதுக்கடுத்து காரை எடுத்துட்டு செம்மையாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இந்த சீதாவுக்கு இந்த விஷயம் தெரியுது. உடனே சீதா வந்து ஐயோ எங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சால் கல்யாணம் நடக்காதே அப்படின்னு புலம்புறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.